தண்ணி வந்துட போகுது, அதுக்குள்ள கொண்டு போய் நம்ம குடத்தை பஸ்ல வச்சிருவோம். அவ்வளோலாம் வந்துட்டாலும் நம்மளை பிடிக்க விட மாட்டோம். நம்ம பஸ்ல வச்சா நம்ம தான் பிடிக்கணும். சரி சரி, 4 மணிக்கு தான் வரோம். அது வரைக்கும் போய் வெள்ளத்தாய் வீட்டில் போய் கொஞ்சம் நேரம் பாட்டு பேசிட்டு இருப்போம். ஒருவேளை குடத்தை யாராச்சும் தள்ளி வச்சுட்டு பிடிச்சிட்டா என்ன பண்றது? சரி, கொஞ்ச நேரம் அந்த சைட்ல போய் இருப்போம். அதுக்குள்ள யாரா குடத்தை கொண்டாந்து வச்சது? போய் பார்ப்போம் இரு. அங்கிட்டும் இங்கிட்டும் ஒத்தரையும் காணும். குடத்தை நவத்தி வச்சு நம்ம வச்சிட வேண்டியதான்.
அக்கா, லட்சுமி அக்கா.
ஐயோ, சின்ன பொண்ணு பார்த்துருப்பாளா நம்ம குடத்தை நவத்தி வச்சு? சின்ன பொண்ணு விட்டு குடமோ என்னன்னு தெரியல. தெரியாத போலே கேட்போம்.
அக்கா, ஏக்கா வாயை பொழந்த மணிக்கே நிற்கிறீங்க? நான் சாதாரண போல தானே உங்களை கூப்பிட்டேன். என்ன ஆச்சு, ஏன் இப்படி நிற்கிறீங்க? ஏதோ திருட்டுத்தனம் பண்ணாப்புல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, குடத்தை கொண்டாந்து வைக்கிறதுக்காண்டி வந்தேன். அதான் சரி நீ கூப்பிட்டியா, அதான் திடுக்குன்னு தூக்கி போட்டுட்டு.
சரி, நானும் போய் குடத்தை எடுத்துட்டு வரேன் சம்பட்ட.
சின்ன பொண்ணு நாயே, இன்னும் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன். அடிக்கடி உனக்கு என்ன மென்டலுக்கு இருக்கு எதுவும் பிடிச்சி போயிருமா? போய் என்கிட்ட.
அக்கா, நான் சும்மா தாக்கா சொன்னேன். ஆனால் நீங்கள் வாயை இப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழகா இருக்கீங்கக்கா.
ஏட்டி நில்றீங்க, நில்லு வாரம். இன்னைக்கு போயிட்டு குடத்தை எடுத்துட்டு இங்கே தானே வருவா. வா, விளக்கு கட்டியோட உட்காந்துருக்கேன்.
அக்கா, லட்சுமி அக்கா, என்னோட பக்கெட் தான் ரெண்டாவதா இருக்குது.
ஏட்டி சங்கீதா, ரெண்டாவதா வந்து சின்ன பொண்ணு வந்துட்டு போயிட்டா.
சின்ன பொண்ணு தானே வந்துட்டு போனா, அவள்கிட்ட கொடை எது வரல. நான் கொண்டு வந்து பக்கெட் வச்சிருக்கேன். அடுத்து நான் தான் பிடிப்பேன். நீங்க வந்தா சொல்லிடுங்க, நான் பக்கத்து வரைக்கும் போயிட்டு வரேன்.
வைக்க போற மண்டை எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க. இப்ப சின்ன பொண்ணு வருவா, உன்னை வைக்க போற வச்சு இன்னைக்கு கொளுத்தி விட்டுருவா. போயிட்டு வா, இன்னைக்கு தண்ணி பிடிக்க இங்க தானே வருவ. வா வா.
ஏன் லட்சுமி அக்கா இப்படி பண்றீங்க? நான் வரேன்னு தானே சொல்லிட்டு போனேன். எனக்கு ரெண்டாவது இடம் தானே போட்டு வைக்க சொன்னேன் உங்கள்கிட்ட. அதுக்குள்ள யாரோ கொண்டாந்து பக்கெட் வச்சிருக்கீங்க, சொல்ல வேண்டியதானே?
ஏட்டி சின்ன பொண்ணு சொல்ல சொல்ல இந்த வைக்க போற மண்டை கேட்கவே மாட்டேன்ட்டாடி. ஆளு தானே வந்துச்சு, கொடை வரல அப்படின்னு அவ்வளவு திமிரா எகத்தாளமா பேசிட்டு போயிருக்கா. இப்ப இந்த வைக்க போற மண்டை இங்கேதான் வரும், நீ பேசிக்க அவள்கிட்ட.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு வைக்க பிறகு வச்சு கொளுத்தி விட்டுறேன். இன்னைக்கு வரட்டுங்க.
ஏய் அம்மாடி, பம்பங்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன இவ்வளவு கூட்டம், இவ்வளவு குடம்லாம் வந்து கிடக்கு? என்னது இது? நம்ம குடம் வந்து அங்க போய் கிடக்கு. எவ்வளவு குடட்டி அது? நான் ஃபர்ஸ்ட்ல கொண்டாந்து குடம் வச்சுட்டு போனேன். எவ்வளவு திமிர் இருந்தா குடத்தை கொண்டாந்து ஏன் குடத்தை தள்ளி வச்சுட்டு நீங்க குடத்தை கொண்டாந்து வச்சிருப்பீங்க? அட இடி உழுவ உன் பல்லு கருவை குடத்தை எட்டி உதைக்கிறேன்னு என் இடுப்பை சேர்த்து உடச்சுட்டியே உன் பல்லு கருவை. கிளவி குடத்தை வச்சுட்டு எங்கடி போய் தொலைஞ்ச? இங்கே உட்காந்துருக்க வேண்டியதுனடி. ஆள் இருந்தனால நான் பார்த்தேன், அதனால நான் நவத்தி வச்சுட்டு நான் தான் வச்சேன். இப்ப என்னடி பண்ணுவேன்? அடியே ஏட்டி, என் குடத்தை தள்ளி வச்சது இல்லாம என்கிட்ட எவ்வளவு எகுத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க. நீ முதல்ல என் குடத்தை தொட்டது தப்புடி. நீ எப்படி என் குடத்தை தொடலாம்?
ஓட்டு பெரிய இந்த குடம் அடிச்சாலும் குடம் குடம்லாம் நெல்லிச்சு அள்ளி எறிஞ்சிட்டு போயிடுவேன். இப்ப என்ன சொல்ற நீ கிழவி? உன் மண்டையெல்லாம் பேர் தள்ளி போடுவேன், மரியாதையா இருந்துக்க. குடத்தை வச்சுட்டு போவோம். ஓ தண்ணி வரப்போ நான் எடுத்து வச்சுட்டு ஆள் இல்லைன்ட்டு பிடிச்சேன். இப்ப என்ன பண்ணுவ நீ?
What problem, what problem? என்ன இங்கே பிரச்சனை? ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க ஆள்கால்? என்ன பிரச்சனை? தண்ணி குடிச்சிட்டு தண்ணிக்கு போக வேண்டியதானே, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? வாடி வைக்க போற மண்டை, நீ தான் கொண்டாந்து உன் பக்கெட்டை கொண்டாந்து வச்சுட்டு போனியா? உன் பக்கெட்டை கிட்டலாம் மரியாதையை எடுத்துரு. எட்டி ஒத்தச்சேன்னா பக்கெட்லாம் உடஞ்சிரும். நான் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ பிடிக்கணும். இங்கே இருங்க சின்ன பொண்ணு, அதெல்லாம் முடியாது, நான் முதல்ல பிடிக்கணும். நான் தானே கொண்டாந்து வச்சேன், நீங்கள் எங்கே போனீங்க? நீங்கள் கொண்டாந்து வைக்க வேண்டியது என்ன? நான் தான் கொண்டாந்து வச்சேன், நான் தான் பிடிச்சிக்கிட்டு தான் விடுவேன். ஐயையே, இங்கே என்ன ஒரே சண்டை கலவரமாக நடக்குது. இதில் எப்படி நம்ம தண்ணி பிடிச்சிட்டு போகிறது? ஸ்கூலுக்கு வேற நேரம் ஆகிட்ட பிள்ளைக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. நம்ம போய் ஒரு குடத்தை வைப்போம். ஏ நாலுமுடி, குடத்தை எங்கே கொண்டுக்கிட்டு நைஸாக போயிட்டு இருக்க? ஒரே குத்து மூக்குக்கெல்லாம் உடச்சி போடுவேன். மரியாதையாக இங்கே வந்துரு. இங்கே நிற்கிறவங்களாம் உனக்கு மனுஷனாக தெரியலையா? ஸ்ட்ரைட்டாக குடத்தை கொண்டுகிட்டு பைப்பு வாய்க்கு போயிட்டு இருக்க. வந்துருங்கிட்டு வாயை உடச்சி போடுவேன். ஏ சின்ன பொண்ணு, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சு சின்ன பொண்ணு, ஒரே ஒரு குடம் கொடுங்க சின்ன பொண்ணு, நான் பிடிச்சிட்டு போயிடுறேன், சுத்தார தண்ணி இல்லை. ஏ சின்ன பொண்ணு, என் பொண்ணு வாட்டர் கேனுக்காச்சும் நான் தண்ணி ஊற்றி கொடுக்கணுமா இல்லையா? நேரம் ஆயிட்டடி, ஒரு குடம் மட்டும் கொடுங்கடி, நல்லா இருப்பிய.
ஏ நாலுமுடி, இங்க வா, நான் தான் பிடிக்கிறேன், அடுத்து நீ புடி வந்து. பள்ளிக்கூடத்துக்குன்னு சொல்ற, பாவமா இருக்கு, சரி வா.
ஏ தெய்வமே, நல்லா இருப்பிய. ஒரு குடம் மட்டும் பிடிச்சிட்டு போயிடுறேன், கொடுத்துருங்க.
இப்ப முடி கருவு அந்த கிழவி குந்தாணி வந்து நின்றுட்டு என்ன பாடுபடுத்துறா. நம்ம பிடிக்க வேண்டிய தண்ணியும் சேர்த்து அவளுக்கு விட்டுக்கிட்டு இருக்கா. இப்ப பொறுமையா இருந்து பார்ப்போம். அடுத்த குடம் இந்த கிழவி வச்சானா இன்னைக்கு குடத்தை குடத்தெல்லாம் பறக்கடிச்சு போறான் இன்னைக்கு.
அப்பாடா, எப்படியோ ஒரு குடம் பிடிச்சாச்சு. என்ன சின்ன பொண்ணு, வரட்டா?
இந்த ஒரு குடத்தை மட்டும் பிடிச்சிட்டு நான் வந்து போயிருங்க நீங்க. நான் ரொம்ப நேரம் நின்னுட்டேன், என் மேல தப்பு இருக்கனால நான் நின்னேன். இந்த குடத்தோட நீங்க போயிடுங்க, அடுத்து நான் பிடிக்கணும். என் மாடெல்லாம் கடந்து கத்திக்கிட்டு இருக்கும், நான் தண்ணி ஊத்தி வைக்கணும். ஏ அதெல்லாம் முடியாதுடி, இன்னும் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு தாண்டி விடுவேன். அது வரைக்கும் முடிஞ்சா நின்னு, முடியலன்னா போயிட்டே இருடி. கொண்டு புதைச்சிருவேன் பாத்துக்க. என் குணம் தெரியாம ஆடிக்கிட்டு இருக்க நீ. அப்பா நன்னானே லட்சுமி, உன் பல்லு கருவை உனக்கு கேடு வர, எதுக்கு நீ இப்படி தள்ளி விட்டு முட்டிக்கிட்டே உடச்சி விட்டுட்டியே? சாவுடி சாவு, நீ பக்கெட்டுக்குள்ள வச்சு அமுக்கி கொல்லாம விட மாட்டேன். யார பக்கெட்டுக்குள்ள வச்சு அமுக்கி கொல்ற? உன்னை இன்னைக்கு குட்டிவிய பிடிச்சி பிச்சு வீசாம விட மாட்டேன்.
ஐயையோ லட்சுமி அக்கா, அந்த கிளவிய விடுங்க, செத்து கித்து போய்த்துனா உங்களை போலீஸில் வந்து பிடிச்சிட்டு போயிருவோவா.
இரு சின்ன பொண்ணு, இந்த கிழவி கழுத்துக்காதெல்லாம் ஒட்டைக்காம வர மாட்டேன் சின்ன பொண்ணு. இரு சின்ன பொண்ணு, என்ன எங்க தலைமை பேசிக்கிட்டு இருக்கா? நானும் எவ்வளவு நேரம் நின்னுகிட்டு இருக்கேன். இந்த கிழவிய நானும் இன்னைக்கு பார்த்து வந்துடுறேன். இன்னைக்கு முடிக்கிட்டெல்லாம் ஆஞ்சி எடுத்துட்டு வந்துடுறேன்.